ஹாய்ங்க, இன்றைக்கி வந்து நம்ம ஒரு சூப்பரான அப்பள குழம்பு தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். தேவையான அளவு வந்து ஃபஸ்ட்டு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா ஒரு அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் அளவு சீரகம், ஒரு கால் ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். இது பொரியிறப்பவே இது கூடவே வந்து ஒரு ஸ்பூன் அளவு வடைப்பருப்பு சொல்லுவோம் பார்த்திங்களா, அதை சேர்த்துக்கலாம். சேர்த்து இது எல்லாமே நல்லா பொரிய விட்டு நம்ம ஒரு இனுக்கு கருவேப்பிலும் சேர்த்துக்கலாம். இப்போ கருவேப்பில் பொரிஞ்சிருச்சு. ஒரு பத்து பல் பூண்டு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்து வதக்கிக்கலாம். பூண்டு வந்து ரொம்ப வதங்கணும்னு இல்லைங்க, ஒரு அரை பதம் வதங்கினாலே போதும். பாருங்கள், பூண்டு வதங்கட்டும். இப்போ வந்து சின்ன வெங்காயம் வந்து நல்லா ஒரு கைப்பிடி அளவு எடுத்து நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுக்கலாம். சும்மா ரெண்டாக அரிஞ்சு போட்டாலும் போதுங்க. இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா கண்ணாடி பதம் வதங்கினாலே போதும், ரொம்ப ப்ரௌனாக வதங்கணும்னு அவசியம் இல்லை. நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ பார்த்திங்கனாவே உங்களுக்கு தெரியும், இந்தளவு கண்ணாடி பதத்தில் வதங்கினாலே போதும். இதுக்கு மேலே ரொம்ப வதங்கணும்னு இல்லை. இப்போ இது கூட வந்து ஒரு ரெண்டு பழமான தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். பழமான தக்காளி போட்டால் தான் இந்த குழம்புக்கு நல்லாயிருக்கும். இப்போ வந்து தக்காளி வதங்க தேவையான அளவு உப்பும் சேர்த்து விட்டுக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதை வந்து மூடி வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்க விடலாம். இது வதங்க வதங்க இது கூட வந்து நம்ம ஒரு கால் ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு பரட்டை வெட்டிக்கலாம். இப்போ இது கூடவே வந்து நம்ம பெருங்காயமும் சேர்த்துக்க போகிறோம். பெருங்காயம் இந்த குழம்புக்கு தேவையான குழம்பு மிளகாய்த்தூள் நம்ம சேர்த்துக்க போகிறோம். இப்போ வந்து குழம்பு மிளகாய்த்தூள் வந்து நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். இதையும் நல்லா கிளறி விட்டுக்கலாம். நம்ம நல்லா இந்த எண்ணெயிலேயே கிளறி விட்டோம்னா தான் நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க. இது கூட வந்து நம்ம ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கோம், அதை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு தரம் கிளறி விட்டுக்கலாம். கிளறி விட்டுட்டு இப்போ நமக்கு தேவையான அளவு தண்ணி எவ்வளோ வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து ஒரு தரம் கிளறி விட்டுக்கலாம். அவ்வளோதான். இப்போ வந்து நல்லா கொதி வரட்டும். பாருங்கள், நல்லா கொதி வந்து எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம அப்பளம் பொரிச்ச அப்பளத்தை நுணுக்கி இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் கொதி வந்தாலே போதும். அவ்வளோதான், நம்ம அப்பள குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சூப்பரான ஒரு அப்பள காரக்குழம்புன்னு வச்சுக்கலாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
இது கூட நம்மளுக்கு சைடிஷ்லாம் எதுவுமே தேவையில்லை. இதை நம்ம அப்படியே சாப்பிட்டுக்கலாம். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாங்களா?